கும்பாபிஷேகத்துக்கு வந்த நேரம் நான் கும்பத்தை பார்க்க போறேன். என்ன குதிரை சவுண்டில் வர்ற? ஒரு தேவடியா வந்து ஒரு தேவதை வந்து விட்டால் என்னத்தே. ஏ பொம்பளைலாம் ஏத்தா உங்களை போறாம அழகு வட்ட வெள்ளையை கட்ட போறானே, நமக்கு இந்த மூஞ்சி இல்லைன்னு. ஆ, அதுக்கு வரதம் இருக்கணும். என் பொண்டாட்டி மாதிரி அழகு யாருமே வர முடியாது. ஆமாம் பொண்ணு உனக்கெல்லாம் கிடச்சிட்டாலும் என்ன கெடா வெட்ட போறீங்களா?
இல்லை மச்சான், டைரக்டா கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு.
சரி, இந்த மாலை எங்கடா வாங்கினிய? இவ்வளோ நார் இருக்கு, பூவை காணாமடா.
இந்த தான் இருக்கேன் மச்சான்.
என்னத்தை விடு. உங்கள் தங்கச்சியை குரலை நான் ஒரு சோதனை பண்ணலாமா மிஸ்டர் குருட்டுக்கோழி?
பண்ணுங்க.
பீரோல்ல மடிப்பு எடுத்து விட்டு ரெண்டு கலுங்குக்கு நேரம் மண்ணு உள்ள உணவு. குரல் வளத்தை செக் பண்ணிக்கிறேன் மச்சான்.
பாடுறா என் தங்கம்.
ரொம்ப அறுத்து ஒரு பள்ளம் கிடக்கும்ல அந்த மாதிரி. தங்கச்சியை பேச சொல்லுங்க மச்சான்.
அண்ணா பேசவா?
கொஞ்சம் இருங்க மச்சான், டவுசரை ஏற்றி போட்டுக்கிறேன். உங்கள் தங்கச்சி குரலை கேட்டவொடனே லேசாக ஒரு பாயிண்ட் இறங்குச்சு.
ஏன் மச்சான்
இப்படி ஒரு தொண்டை என்ன தூருக்கட்டையை சேச்சி பிடுங்குற மாதிரி இருக்கு. என்ன தொண்டை, கீரை முண்டை.
ஒரு பாட்டு பாடுறா.
பாட்டு பாடுவாங்களா?
குத்துறம் குத்துறமுன்னு சொல்ல
தொண்டையில குத்துறியா?
வைக்கிற வைக்கிறமுன்னு சொன்னீங்களே, வைக்காம தான் போனீங்களே ராசாவே.
நேற்று வார்லி உள்ள எல்லாம் வச்சிருப்பேன். வேற பாட்டு பாடு.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி சும்மா.
ஓ, கொசு கடியா இருக்கும், கொசு வத்தி ஆளை விட்டு பொருதித்து கத்தா. வேற பாட்டு பாடுதா.
ராசாவே சித்தரும்பு என்ன கடிக்குதா? அல்ல கடிக்கட்டும்.
ஏன் சீனியை உள்ள வச்சுட்டியா?
ராசாவே விரைக்குமா?
ஐயா, என்னைக்குன்னு பார்த்து மாத்திரையும் டானிக்கையும் குடிக்கல. இல்லை, நீ என்னடா லேஞ்சு கட்டுறது மாதிரி.
நிலா காயுது.
மச்சான் ஏன் மச்சான் என்ன அடிக்கிறிய?
உங்க தங்கச்சி அப்படி புத்தம் கொடுக்கலாம் பார்த்து நீங்க உள்ள கருவாட்டை தூக்கி விட்டிய.
வேலைக்கு முன்னே அடிக்கிறாடானே. ஏ மூணு வருதுமா, சும்மா இருமா.
இல்லாட்டா தக தெரிஞ்சிடும். போ முண்டை மொட்டு முண்டை.
மச்சான்
கொஞ்சம் பாருங்க பெண்குயில் தானுங்க, நீதானா அந்த முண்டை?
நான் தான் அந்த குயில்.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்கடா, படபடன்னு வருது.
பருத்தி எடுக்கையிலே
இரு, இப்போ விலை இல்லை, கிலோ குறைச்சி வாங்குறேன். இருமா, எடுக்க வேணாம், செடியிலே இருக்கட்டும்.
என்ன பல நாளும் பார்த்த மச்சான், நீங்க வந்து தானே.
வேற யாராவது இந்த பிள்ளையை ஏற்றுக்கிறீங்களா? ரொம்ப காய்ச்சப்பாட்டில் கிடப்பேன் போலையாடா.
என்ன கொஞ்சம் கூட உனக்கு மனசே இல்லையா?
வெறி கொண்ட வேங்க. நீ நான் போனேன்னா உன் எலும்ப கிளம்ப முறிச்சிருவேன். காலை அப்படி ஒட்டுச்சு.
அண்ணே எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல.
ஏன்டா தங்கம்?
உனக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லையானே?
ஏன் மனசு இருந்து என்ன பண்ண போற?
ஒரு கிளியை வளர்த்து குரங்கு கையில கொடுக்கணும்.
யாரு கிளி யாரு குரங்கு?
நான் கிளி.
அது மசுரை பாருங்கய்யா, சித்திரை மாதம் தேன்றாட்டு குழவி சீமக்கரவு தூரில் இருந்தது மாதிரி. உன் பேர் என்னடா?
தப்பு.
ஐயா டவுசர் போட்டேன்
ரோசாப்பூ.
வந்தேன் கல்யாணத்துக்கு, பீட்ரூட்டு சுரண்டு வந்தேன்.
பீட்ரூட்டா?
ஏன்டா மாலை வச்சுட்டு நிற்கிறேன்? கல்யாணம் வேணாம்டா.
ஐயோ, அங்க எங்க குடும்பத்துல பேசிட்டோம்னா முடிச்சே ஆகணுமே. கொட்டு மேல கொட்டுக்கோ.
ஒரு வழியா கரையாம்புத்துல போட்டேன்.
உன்னை யாரா தங்கு ஊத்த சொன்னது? நல்லா கழுத்துல சரியா பார்த்து போடுறீங்க. இந்த மாலை கண்ணா நீங்க? மாலை எதுல?
ஜெயா
நீங்களும் என் தங்கச்சியும் பல்லாண்டு வாழணும் மச்சான்.
மாமா என்ன?
மச்சான் கல்யாணம் பண்ணிட்டீங்க, என் தங்கச்சிக்கு உதட்டோடு உதடா ஒரு முத்தத்தை கொடுத்தீங்கன்னா பார்த்துட்டு நான் ஜீவ சமாதி அடைஞ்சிருவேன் மச்சான்.
மாசுக்கு போட்டு வர்றேன் மச்சான், இருங்க மச்சான்.
யாருக்கு? எனக்கு தான் முத்தம் கொடுக்க சொல்றாப்லையா?
இலைவளாக உன்னை நான் திருமணம் பண்ணேன்.
ஒரு உலகத்துல இந்த பாப்பனந்த கிராமத்துல கூட எக்க வைக்க வேணாம், நகைச்சுவை கெடுத்து விட்டுருவாங்க. இந்த பாப்பனந்த கிராமத்துல கூட இளையதாரத்தை எல்லாரும் சொல்லுவாங்க, இளையவடியா இளையவடியான்னு.
என்ன? ஓ,
இவதான் உங்க அக்கா கருந்தேவடியா,
அது என்ன தேவடியா?
ஐயோ அப்பா,
கருத்தவடியா.
தேவடியா கருதேவடியா.
ஐயோ கடவுளை, இந்த கொடுமையெல்லாம் நான் பார்க்கணுமா? எல்லாம் என் கண்ணிலே வந்து அம்பிடுது. என்னம்மா ஒரு மார்க்கமா நிக்கிற? மாசமா இருக்கியா? யாரு மாமா அந்த கிழவி?
கண்ணே
கிளவி கிளவின்னு பேசிக்கிட்டு இருந்தா
இன்னும் பொறுமையா, இன்னும் பொறுமை.
ஒட்ட பிடிச்சிட்டு அறுத்து போடுவேன்.
ஏன் கொஞ்சம் லூசு விட்டா இருந்தா நொப்பை மட்டும் முதலாவது மயிறு மகளே.
மாமா யார் அந்த பொம்பளை இந்த கிழட்டு சிரிக்கையோட தெரியுங்க?
இதுதான் பாத்தினூர்ல அட்டை வரைக்கும் வைக்கிறவன் போல.
என்ன பெருக்கி? ஐயோ அதை மூடுத்தா மொத பயந்து வருது.
அந்த மாட்டு தடத்தை மூடுத்தா
ஓ நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியும்.
முழுக்கு முழுக்கு குத்துது.
பழைய துணி பழைய பேப்பர் சொன்னா புரியுமா?
தம்பி ஒரு பரிச்சட்டை எடுத்துட்டு வாங்கடா, என்னையால எரச தாக்க முடியலடா ஐயா. இந்த மாதிரி அவன் தம்பி மஞ்சப்பணியே கண்டென்ட்டுக்குள்ள வரக்கூடாது.
ஏய் இந்தாடி, யாரு நீ? முத
ஏய் போடி வாடின்னு பேசுனா
என்னடி பண்ணுவ? என்னடி பண்ணுவ?
என்ன யாரு?
என்ன பண்ணுவ? ஓ மூஞ்சியும் மொகரையும் போடி மருமகனே.
ஏன் ஓ மூஞ்சி மகரையும் பாரு.
என்னதான் கிளி மாதிரி போட்டாடி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாடிச்சு வச்சு நீ குரங்கு, நீ தானே உருகுதே உருகுதே.
யாரு கிளி?
ஒரு குழந்தை தாயினுடைய கருவறையில் இருக்கும் பொழுது இப்படித்தான் இருக்கும்.
அது ஸ்டைல் மசூர் கொண்டு குறைச்சு பார்த்து பார்த்து. ஏயா என்னை இப்படியாவது ஒரு யோ என்னை இப்படியாவது தூக்கிருக்கியா?
இதுதான் நான் போன மேடையில் கிளச்சுக்கிட்டு அடிச்சேன்.
அவளை மட்டும் தூக்கி பிடிச்சிட்டே இருக்க.
அது சின்ன கம்பு கூடு.
என்னது சின்ன கம்பு கூட?
எந்த காலத்து இருக்கியோ அவ சொல்ல கடுத்து நீ அடிக்க
ஏய் யார காட்டு சிரிக்கி சொல்ற?
நீதாண்டி
பிச்சு புடைய பார்த்து உனக்கு அமிர்த மரியாதை.
பிக்க மாட்டேன்.
வாயு முகர கட்டி
எனக்கு வந்து
எச்சி தெரிக்காம பேச அப்புறம் எரிச்சதை அப்புறம் வச்சுக்கோ கொண்டு.
எத்து யாரு எத்து தெரிகிறது?
ஏய் என்ன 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 ஓடி போயிறாங்க முகரே.
நோ ஆங்கிள் ரீப்பர் டச் நோ.
எது ரீப்பர்? அது ரீப்பரா?
நான் கல்லானாலும் கடுக்கு புள்ள
என்னமோ கையில குத்துனீங்க. அத மூடு, தெரியுது தெரியுது.
என்ன அவதான் இருப்பேல. அவ சொல்ல கேட்டு என்ன அடிக்கிறியா?
ஏ அவ பண்ணினா நாக்கு எடுத்து வச்சு நறுக்கி போய் பாத்துக்க.
அவனு சொல்லாம உன்னை அப்படியே
என் வாழ்க்கையில பங்கு போறதுக்கு நீ தானே வந்திருக்க.
என்ன உன் வாழ்க்கையில உலக்கைய விட்டாங்க.
கட்டுகண்டா கடுகண்டா.
ஏன் மாமாவுக்கு பைல்ஸ் பிரச்சனையா?
ஏய் விட்டனை மட்டும் சொல்லிட்டு நீ விளைவிக்க. டேய் பெட்டிக்காரா, அது ஏய் டேய் மஞ்சள் சட்டை சூத்து பழுத்து போகும் உனக்கு. அதில் சிரிச்சு விழுக தெரிஞ்சேன். அவனும் மறிங்கன்றனுக்கு நெருக்கி தானே இருக்கேன். சிமெண்ட் மூட்டை அள்ளித்தானே. எங்கடா தங்கப்பாண்டி உறிஞ்சி விட்டு சொன்ன அவனாத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கடா அவனை வெட்டாம விட மாட்டேன். அவன் எப்படா உறிஞ்சேன்? யாரா தங்கச்சி
என்னது?
ஏத்தா நீ வந்து தொடாத, எனக்கு அப்படியே தடுப்பு தடுப்பா எரியுது
ஐயோ கடவுளே. ஏன் மாமா ஏங்க உங்களுக்குமா? எனக்கு அரிக்குது முதல்ல இருந்தே.
அரிப்பு.
வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கொடி என் நெஞ்ச கடி.
இங்க வா, இங்க வா, ஏன் இங்க வா, ஏன் இங்க வா, இங்க வாடி, இங்க வா, இங்க வா, வா.
ஆமா, அது பெரிய சமுசா கடிச்சு வெங்காயத்தை எடுக்க போறேன். போ,
தெரிஞ்சோ தெரியாமலே நீ என் வாழ்க்கையில உள்ள வந்துட்ட. போனா போயிட்டு போதும், நான் விட்டு கொடுக்குறேன்.
உள்ள வந்துட்டா கதவை அடைச்சிருங்க.
போனா போதுன்னு உனக்கு என் புருஷனை பாதியா உனக்கு விட்டு கொடுக்குறேன். எங்க ஏன் முன்னாடி அவருக்கு வாயில மொச்சுன்னு முத்தம் கொடு.
வேணாம் ஜெய், அவ அட்டைப்பூச்சி மாதிரி ரத்தத்தை உறிஞ்சிருவா.
அப்புறம் எப்படியா அவளை போய் செஞ்ச?
தண்ணி அடிச்சுக்கிட்டா கணக்கா இருக்கு.
தண்ணி அடிச்சா கண்ணு தெரியாதா?
இந்தா என் தம்பிலாம் ஒண்ணுமே இல்லாம முன்றேன்.
கர்மம் கர்மம் தப்பா.
மருதமணியை உண்மையிலேயே பொம்பளை நினைச்சு உட்காந்துருக்கான்டா.
பின்னாடி போயிடாதம்மா. அம்மா பரதநாட்டிய பரதநாட்டிய
நாம் தாம் தாம்
நான் தூம் தூம் தான்.
பொத்தி வச்ச மல்லிகை
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு.
மல்லிகை மொட்டு பூத்திருச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதே. மாம பேர சொல்லி சொல்லி ஆளானது ரொம்ப நாளானது. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு வெக்கத்தை விட்டு
பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு
மாலையிட காத்து அள்ளி இருக்கு.
தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு.
மாலையிட காத்து அள்ளி இருக்கு.
தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு.
கொஞ்சம் சாயங்காலமா
மடி சாயும் நேரமா
அது கூடாது.
இது தாங்காது.
சின்ன வாட காத்து சூடு ஏத்துது.
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு.
பூத்திருச்சு வெக்கத்தை விட்டு
ஆத்துக்குள்ள நேத்து
ஒன்னு நினைச்சே
நேரம் போக
மஞ்ச குளிச்சே
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா,
இள முதுகு தேக்கவா,
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா,
இள முதுகு தேக்கவா,
அது கூடாது
இது தாங்காது.
என்ன காம்பு தானு பூவை தாங்குது,
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு
கொஞ்சிருச்சு வெக்கத்தை விட்டு
பேசி பேசி ராசியானதே,
மாமன் பேரை சொல்லி சொல்லி ஆளானது ரொம்ப நாளானது, ஆளானது ரொம்ப நாளானது.
ஆளானதே ரொம்ப நாளானதே. வணக்கம் அம்மா.
என்றைக்கு மங்களகரமா நிலைச்சிருக்கணும்.
நெஞ்சம் நீங்க
மல்லிகை மொட்டு கொத்துக்குச்சு சேலையா
அப்ப உள்ள பம்பர கட்ட ஆணி இருக்கும், பொத்து கச்சிட்டு பாடுறாளே அவ.
அண்ணா வணக்கம்ண்ணா.
கர்றேன் புர்றேன்
பேசி பேசி ராதியா
கரியாமுறானோ அண்ணா, இவங்களை எங்க இருந்து புடிச்சிட்டு வந்தீங்க?
ஈரத்துல கால் ஒட்டிக்கிருச்சு, அதை பாரு.
மாமன்.
அடி நாடு மாறி முண்டை.
ஆத்தாடி அந்த காலை பத்தி எல்லாம் எப்படி இருக்குன்னு. ஏய்
என்னடா ஏய்
ஏ மூணு காசு முண்டை.
கருங்கோழிய வாட்டினது மாதிரி நீ பார்க்கலையா? தங்கப்பாண்டி கேமரா உயருமுடா.
மச்சான்
அத வேற பார்க்கணும் வேற சொல்றாரு.
தம்பி ட்ரோன்
மச்சான் தொடை எலிகளை ரொம்ப ஃபர்ஸ்ட்னா ஏ தங்கச்சி சப்பு ரெண்டு.
Once more, once more. அழகி இழையிலா
ஒரு டைலாக் சொல்ல எவ்வளவு
அது இவளது ஸ்டைலா, அடடா பூவின் மாநாடா. ஓ
அதான் காமிக்காத. அடுத்த வருஷம் நாடகம் போடுறது வேணாம்ட்டுருவாங்க. பூரா இருளடிச்சு போனால் நான் இந்நேரம் கோடாங்கி விரட்ட முடியாது. நான்
சொப்பன சுந்தரி நீதானா?
உன்னைய கண்டாலும் எனக்கு அப்படித்தான் இருக்கு.
தப்புன்னு
இங்கே என்ன கூத்து நடக்குது? நீ சொப்பன சுந்தரி நீ தானா? அது வாரு கருவுல காய போட்ட கழுத்தரிப்பையா மாதிரி இருந்துக்கிட்டு அது.
அவங்க என்ன பாடுறாங்க?
அவங்க நாத்தனா எப்படி தப்புன்னு சுந்தரி நான் தானே.
அவங்க நான் சொன்னது வேற, நீங்க சொன்னது யாருங்க? அவங்க
தங்கச்சி பறைய விரட்டு, இது ஒரு நாத்துனா.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
அது என்ன ஏத்துனாரு நாத்துனாரு?
என்ன என்னது என்னது என்னது?
நேத்து மொட்டை மாடிக்கு கலவை ஏத்துனேன், அப்ப எப்படியோ மட்டக்கம்பு விழுந்து இதாயிடுச்சு.
எது இதுவா? ஐயோ, இதை கூட்டு கொண்டு போய் வச்சோம்னா குடும்பத்துல பல பேரை இழக்கிற மாதிரி.
ஆனா உலகத்திலேயே இன்னைக்கு தாண்டா நெஞ்சு முடி வந்த பொம்பளைய பாக்குறேன்.
எப்போது
அலோலோய்
ஆளோளம் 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 சோ ஆளோளமே, ஆளோளம் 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 சோ ஆளோளமே, ஆளோளம். லா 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 லா.
அண்ணக்கர தனக்கர அழகான பச்சிகளா ஆளோளம்.
இந்த கொலைக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. நான் வெட்டலங்கய்யா, அந்த தலையை வெட்டலங்கய்யா. ஐயா
கைக்கு வந்துருச்சு.
ஏங்க தலையில முடி மட்டும்தான் இருக்கு, மண்டைய காணோம்.
இங்கே வர்ற சிட்டுக்குருவி எரிஞ்சு கிடக்குது. உக்காளி போல
சி, அது அழகா இருக்கும் போயா நீ வேற. ஐயோ, இது என்ன கர்மம் இது?
என்ன கம்மாயில போய் காலுகளும் போல
ஐயோ தங்கச்சி சப்பு.
இது என்ன கேத கேட்க வந்த பொம்பளை மாதிரி நிக்க.
பாப்பன அந்த
பாப்பன் இந்த கிராமத்துல நாளைக்கு
மூணு பேர் தெரியாம தான் இப்படி நேரம் நின்னுக்கு இருந்தியா? அடி நாதாரி முண்டை,
என் புருஷன் என் கனவு இருக்கும்போது முண்டை உண்டேன்னு பேசுன நாக்க புடிச்சு அறுத்து போடுவேண்டி.
சுவிட்சு போட மறைச்சு வை, தண்ணி நீ படிச்சா
அடி போடி லூசு முண்டை.
பாப்பன் இந்த கிராமத்துக்கே பெருமை சேர்த்தவன் சொல்லுவாங்க நாளைக்கு.
எடுத்து வரும்.
பரமக்குடி பார்த்திபனூர்ல கேட்பாங்க நாளைக்கு.
நல்லா இருக்கு.
பாப்பன் இந்த கிராமத்துல நாளை
அநியாயமா கொலகேசுல உள்ள போ.
பாப்பன் இந்த கிராமத்துல நாடகம் நடந்துச்சு, ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சான்னு கேட்பாங்க.
ஐயோ,
பார்த்திபனூர், ராம்நாடு, பரமக்குடி எல்லாம் கேட்பாங்க.
அது மூச்செடுத்து சாவும்.
ஆனா சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? பாப்பன் இந்த கிராமத்துல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சான்னா ராதாகிருஷ்ணன் மசுரை புடுங்கன்னு.
அப்படியே வந்துரு.